வணக்கம். vetrivelmuruga சேனலுக்கு உங்களை வரவேற்கிறேன். நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட்டும் பண்ணுங்கள். இன்று நாம் பார்க்க இருக்கும் தலைப்பு நல்ல கர்மாவின் பலன். ஜனக மகாராஜாவிடம் அவரது மந்திரி ஒரு நாள், ராஜா, நீங்கள் உங்கள் வாழ்க்கையில் எல்லா விஷயங்களிலும் நிறைவாக இருக்கிறீர்கள். பெயர், புகழ், செல்வம், அந்தஸ்து, வீரம், ஆன்மீகம் எல்லாவற்றிலும் நீங்கள் உயர்ந்த நிலையில் இருக்கிறீர்கள். உலகமே போற்றும் சீதாதேவி உங்கள் மகள், அவதார புருஷரான ramar உங்கள் மருமகன். இது எப்படி உங்களுக்கு சாத்தியமாயிற்று அப்படின்னு கேட்கிறார். ஜனக மகாராஜாவும் சற்று நேரம் யோசிக்கிறார். மந்திரி சொல்வது உண்மைதான், நான் எல்லாவற்றிலும் நிறைவாக இருக்கிறேன், இது எப்படி சாத்தியமானது என்ற நினைவுடன் தூங்க செல்கிறார். அன்று இரவு அவரது கனவில் ஒரு குரல் கேட்கிறது. அந்த நாட்டில் உள்ள குறிப்பிட்ட மலைப்பகுதியில் ஒருவன் இலைகளை சாப்பிட்டு கொண்டிருப்பான். அவனிடம் சென்று உன் கேள்வியை கேள், அதற்கான பதிலை அவன் சொல்லுவான் அப்படின்னு குரல் சொல்லியது. மறுநாள் காலை ஜனக மகாராஜா குறிப்பிட்ட மலைப்பகுதிக்கு போகிறார். அங்கு ஒருவன் மரத்தில் உள்ள இலைகளை சாப்பிட்டு கொண்டிருப்பதை ஆச்சரியத்தோடு பார்க்கிறார். அவன் அருகில் சென்றவுடன் அவன், ராஜா, எதற்காக நீங்கள் என்னிடம் வந்தீர்கள் என்று எனக்கு தெரியும். நீங்கள் இதே சாலையில் சிறிது தூரம் சென்றவுடன் அங்கே ஒருவன் சாம்பலை சாப்பிட்டு கொண்டிருப்பான். அவனிடம் உங்கள் கேள்விக்கான பதில் இருக்கிறது என்று சொல்றான். ராஜா மிகுந்த ஆச்சரியத்துடன் அதே சாலையில் சிறிது தூரம் சென்றவுடன் அங்கு ஒருவன் சாம்பலை சாப்பிட்டு கொண்டிருப்பதை பார்க்கிறார். அவன் அருகில் சென்றவுடன் அவனும், மகாராஜா, நீங்கள் எந்த கேள்விக்கான பதிலை எதிர்பார்த்து வந்தீர்களோ அந்த பதிலை உங்களுக்கு ஒரு குறிப்பிட்ட கிராமத்தில் உள்ள பிறந்த குழந்தை சொல்லும் அப்படின்னு சொல்றான். ராஜாவுக்கு இன்னும் ஆச்சரியம். பிறந்த குழந்தை எப்படி பேசும், அதுவும் என் கேள்விக்கான பதிலை சொல்லும்னு வேற சொல்றான். ராஜாவும் அந்த குறிப்பிட்ட கிராமத்துக்கு போறாரு. ராஜா வந்திருப்பது அறிந்து கிராம மக்கள்லாம் மிகுந்த மகிழ்ச்சியோடு வரவேற்கிறாங்க. ராஜாவும் தற்போது பிறந்த குழந்தை வீட்டை விசாரித்து அந்த வீட்டிற்கு சொல்றார். அந்த வீட்டில் உள்ள எல்லாரையும் ராஜா, எல்லாரும் வெளியே போங்க, நான் அந்த குழந்தைய தனியாக பார்க்கணும் அப்படின்னு சொல்லிடுறாரு. ராஜா பிறந்த குழந்தையின் தொட்டில் அருகே சென்றவுடன் குழந்தை ராஜாவுடன் பேச ஆரம்பிக்குது. மகாராஜா, தாங்கள் என்னிடம் எதிர்பார்த்து வந்த கேள்விக்கான பதிலை சொல்கிறேன் அப்படின்னு சொல்லுது. ராஜா மிகுந்த ஆச்சரியத்துடன் பிறந்த குழந்தை பேசுவதை கவனிக்கிறாரு. கொஞ்ச காலத்துக்கு முன்னாடி ஒரு விதவை தாயார் இருந்தாங்க. அவங்களுக்கு 4 குழந்தைங்க இருந்தாங்க. அந்த அம்மா தன்னிடம் உள்ள பொருட்களை வச்சு நாலே நாலு ரொட்டி மட்டும்தான் செய்கிறாங்க. தன்னோட 4 குழந்தைகளுக்கும் அந்த ரொட்டியை கொடுத்துட்டு அந்த அம்மா சாப்பிடாமலே இருக்கிறாங்க. அப்போது பார்க்க அந்த வீட்டுக்கு ஒரு முதியவர் வர்றாரு. பசியோட, மிகவும் பசியோட, அம்மா எனக்கு ரொம்ப பசிக்குதுமா அப்படின்னு கேட்குறாரு. உடனே அந்த அம்மா தன் மூத்த குழந்தைய பார்க்குறாங்க. அப்பா, நீ உன்னுடைய ரொட்டி துண்டை அந்த முதியவருக்கு கொடு அப்படின்னு சொல்கிறாங்க. அந்த பையன் ரொம்ப கோவத்தோட, இந்த ரொட்டி துண்டையும் கொடுத்துட்டு நான் என்ன இலையவா சாப்பிடுவேன் அப்படின்னு சொல்கிறான்.
அவன்தான் இந்த பிறவியில இலையை சாப்பிடக்கூடிய மனிதனா உங்களை சந்திச்சான். அம்மா அடுத்த குழந்தைய பார்க்குறாங்க. அவனும் ரொட்டி துண்டை கொடுக்காம, நான் ரொட்டி துண்டை கொடுத்துட்டு சாம்பலையா சாப்பிட முடியும்னு சொன்னான். அவனை தான் நீங்கள் ரெண்டாவதா சந்திச்சிங்க மகாராஜா அப்படின்னு குழந்தை சொல்லுது. மூணாவது குழந்தை சொல்லுது, அந்த ரொட்டி துண்டை கொடுத்துட்டு நான் சாப்பிடாம செத்து போகவா முடியும் அப்படின்னு சொல்லுது. அந்த குழந்தை தான் நானா பிறந்திருக்கேன், நான் இன்னைக்கே இறந்து போயிடுவேன், இதான் மகாராஜா உண்மை அப்படின்னு சொல்லுது. அந்த நாலாவது குழந்தை அம்மா எதுவும் கேட்காமலே, அம்மா என்னுடைய ரொட்டி துண்டை அந்த முதியவருக்கு கொடுத்துடுங்கன்னு சொல்லுது. அம்மாவும் வாங்கி அந்த ரொட்டி துண்டை கொடுத்துட்றாங்க. அந்த நாலாவது குழந்தை பசியினால இறந்து போயிடுது. அந்த நாலாவது குழந்தையோட நல்ல கர்மாவின் பலனாக தான் இந்த பிறவில ஜனக மகாராஜாவாகிய நீங்களா அதை பிறந்திருக்கீங்க. எல்லா பாக்கியங்களும் எல்லா செல்வங்களும் எல்லா செழிப்புகளோட நீங்க பிறக்கிறதுக்கு அந்த குழந்தையோட அந்த செயல்தான் காரணமா அமைஞ்சுது. நம்மளுக்கு ஏதாவது ஒரு கஷ்டம் வந்ததுன்னா உடனே நம்ம என்ன சொல்றோம்? நான் எந்த தீங்குமே யாருக்குமே செய்யலையே, எனக்கு ஏன்பா கஷ்டத்தை கொடுத்த கடவுளே அப்படின்னு புலம்ப ஆரம்பிச்சிரும். நம்மளுக்கு தெரியாது ஒரு பிறவில நம்ம என்னென்ன பண்ணியிருக்கோம், என்னென்ன கஷ்டங்களை யாருக்கு பண்ணோம், அந்த மாதிரி எதுவுமே தெரியாது. அந்த கர்மாவோடைய பலனை தான் இந்த பிறவில நம்ம அனுபவிச்சுட்டு இருக்கோம். அந்த கர்மாவை அக்செப்ட் பண்ணாம அதை ரெசிஸ்ட் பண்ணும்போது அந்த கர்மாவோட வீரியம் அதிகரிக்கும். அதை நம்ம அக்செப்ட் பண்ணி ஏற்றுக்கிட்டு அதை கொண்டு போயிட்டோம்னா அதோட வீரியம் குறையும். அதனால இந்த பிறவியில எதை செஞ்சாலும் ஒரு விழிப்புணர்வோட நம்மளுக்கும் நன்மை தருதா பிறருக்கும் அது நன்மை தருதா அப்படின்னு பார்த்து தான் செய்யணும். அதை தான் நம்ம மனசுல கொண்டுட்டு வாழணும். நன்றி, வணக்கம்.